சொல்லுங்க மேடம்.
இது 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 யூஸ் பண்ணலாம்.
இது அதுல திக்னஸ் ரொம்ப.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மாநகராட்சி பகுதிகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட plastic பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக மாநகராட்சி அலுவலர்களுக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் திருப்பூர் மாநகராட்சி துணை ஆணையர் மகேஸ்வரி தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் மாநகர் பகுதிகளில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுடன் இணைந்து ஆய்வு மேற்கொண்டனர். அரிசிக்கடை வீதி, கேஎஸ்சி பள்ளி வீதி, புதுமார்க்கெட் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் செயல்படும் மொத்த விற்பனை கடைகளில் ஆய்வு செய்த போது, அங்கு ரகசிய அறைகள் அமைக்கப்பட்டு தடை செய்யப்பட்ட plastic பொருட்கள் விற்பனைக்காக பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அதிகாரிகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டரை டன் எடையிலான plastic பொருட்களை பறிமுதல் செய்து அறுபதுக்கும் மேற்பட்ட கடைகளுக்கு நான்கு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதித்து வசூல் செய்தனர். இச்சம்பவம் திருப்பூர் மாநகரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.